இயற்கை வளம் கொழிக்கச் செய்திடுவோம் சித்திரம்.
இயற்கை வளங்களை இமை போல் காத்து ஏற்ற விளை பொருட்கள் போட்டு பயிர் பெருக்கி
எழில்மிகு பசுமை மரம் பல வளர்த்து இயற்கை வளங்களை சீர் செய்வதனால் மண்ணெல்லாம் பொன்னாகும், இந்த மண்ணெல்லாம் பொன்னாகும்.
நீர்வளம் பெருக்கி நிலவளம் காண்போம். நிலவளம் பெருக்கி பலவளம் கொழிக்கச் செய்திடுவோம். தற்போதுள்ள தட்பவெப்பநிலை மாற்றங்களினால் நீர்வளம் நிலவளம் பாதிப்படைந்துள்ளன. இந்த தட்பவெப்பநிலை மாற்றங்களின் காரணமாக வேளாண்மை, கால்நடை வளர்ப்பு, மீன்வளம், வனவளம் போன்ற துறைகளில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன? இந்த பாதிப்புகளை எவ்வாறு மேலாண்மை செய்து பெருகி வரக்கூடிய மக்கள் தொகைக்கேற்ப உணவு உற்பத்தியை அதிகரிக்கச் செய்வது, பசியின்றி வாழ வழி செய்வது, இயற்கை வளத்தை பேணி பாதுகாப்பது போன்ற கருத்துக்களையும் இவற்றில் என்னென்ன ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன என்பதையும் இந்த இயற்கை வளம் கொழிக்கச் செய்திடுவோம் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம்.
नमस्कार, यहाँ पोन्नुसामी कौन है? मैंने सुना है कि आपने रोबो की मदद से तापमान में हो रहे परिवर्तन को दुरुस्त करने की उपाय ढूंढ निकाले हैं, நான் கேள்விப்பட்டேன்.
நீங்க ஏதோ ரோபோவை வச்சு தட்பவெப்பநிலை மாற்றம் ஏற்பட்டுள்ளதையும் அதை சரி செய்ய வழிமுறைகளை கண்டுபிடிச்சிருக்கிறதாவும் நான் காலே.
ஓ, இவங்க நம்ம ஊருக்கு வந்திருக்கிற எந்திர மனுஷனை பத்தி தான் கேக்குறாங்க.
அம்மா டெல்லிக்காரம்மா, உங்களுக்கு தான் தமிழ் தெரியும் இல்ல? பொன்னுசாமி கிட்ட தமிழே கேளுங்கம்மா.
ஓ சாரி, நானும் தமிழ்நாட்டை சேர்ந்தவதான். டெல்லியிலே வேலை செய்யறேனா அதான் ஹிந்திலே பேசிட்டேன். எனக்கு பல மொழிகள் தெரியும். சரி, இப்ப சொல்லுங்க பொன்னுசாமி, நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? உங்க ரோபோ என்ன சொல்ல போகுது?
வணக்கம்மா. ஐயா வாங்க, அம்மா வாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? மழை மாறி பெய்யலையா? பெஞ்சும் கெடுக்குது காஞ்சும் கெடுக்குதா? மாடுங்க சரியா பால் கறக்கலையா? மரங்களை வளர்க்கணுமா? நிலத்தடி நீர் வளத்தை அதிகப்படுத்தணுமா? கேளுங்கம்மா கேளுங்க. கேட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்கும்.
என்ன பொன்னுசாமி, இது யாரு? உன் பையன் மாதிரி லட்சணமா அழகா இருக்கானே.
ஏ பொன்னாத்தா, சும்மாரு. அது அவங்க பையன் இல்ல, அதுதான் எந்திர மனுஷன்.
ஆத்தி, ஆச்சரியமால இருக்கு.
ஆமாந்தாயி, இதுதான் எந்திர மனுஷன் சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் மனுஷன், அதாவது ரோபோன்னு சொல்லுவாங்க. சரி டெல்லிக்காரம்மா, இப்போ உங்க சந்தேகம் என்னன்னு சொல்லுங்க. அதுக்கு என்ன செய்யலாங்கிற விவரத்தை இந்த ரோபோ சொல்லும்.
பொன்னுசாமி, இப்ப தட்பவெட்ப நிலை மாறிக்கிட்டே வருது. பருவமழை சரியா பெய்யல. அதனால பயிர் தொழில்களும் பக்க தொழில்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. நிலத்தடி நீர்வளம் வத்தி போச்சு. காடுகள்ல மரங்கள் இல்ல. பூமி வெப்பமடைஞ்சிருக்கு. இதை எல்லாத்தையும் எப்படி சரி செஞ்சு வெள்ளாம பண்றது? நம்முடைய வாழ்வாதாரத்தை எப்படி அதிகரிக்கிறது?
அட, இதுக்காதாயி கவலைப்படுற? கவலையை விடுதாயி. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் சரி செஞ்சு உணவு உற்பத்தியை அதிகரிக்கணும். கணக்கா பயிர் செஞ்சு கட்டுக்கட்டா பணம் பார்க்கணும். இதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இந்த அழகான ரோபோ முதுகுல இருக்கிற சின்ன சிகப்பு பெட்டியில அஞ்சு ரூபா காசை போட்டு அது கையில இருக்கிற கருவியை வாங்கி உங்க காதுல மாட்டி கேளுங்க தாயி.
நான் தருமபுரி மாவட்டம் ஜடையங்குட்டை என் ஜெகதீசன். இப்போ அந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரே மாதிரியான வெப்பநிலையும் பனிப்பொழிவும் இல்லை. நான் வாழ்கிற பகுதியிலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தள்ளி எக்கச்சக்கமான தென்னை மரம் இருக்குது. ஆற்று பகுதியில் மழை மேகங்கள் உருவாகும் போது பார்த்தீங்கன்னா எங்கள் பகுதியில் மழை பெய்யாது. அந்த மேகங்கள் போயிட்டு அந்த நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளிட்டு போயிட்டீங்கன்னா வருஷம் பூராமே ஒவ்வொரு தடவையும் அந்த பகுதியில் மழை அதிகமாக இருக்குது. இந்த வெப்பநிலை, பனிப்பொழிவு, வெப்பம் இதனுடைய மாற்றத்தால் விளைச்சல் வந்து வெகுவாக பாதிச்சிருக்குங்க. செலவெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த பருவத்தில் இந்த பயிர் பண்ணால் விளைச்சல் கிடைக்குன்னு எதிர்பார்க்குறோமோ அந்த விளைச்சல் இல்லாதனால விவசாயத்தில் வந்து ஒரு தோல்வி மனப்பான்மை ஏற்படுறதுக்கு இந்த பருவநிலை மாற்றம் முக்கிய காரணமாக இருக்குது.
இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம் என்றுதானே கேட்கின்றீர்கள்? இதோ.
தட்பவெப்பநிலை மாற்றங்களுக்கான காரணங்கள், நீர்வள ஆதாரத்தை மேம்படுத்தும் வழிமுறைகள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா?
நான் வந்து டாக்டர் ராமச்சந்திரன், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து பருவநிலை மாற்றத்தினுடைய இயக்குநராக இருக்கிறேன். இந்த தொழில் புரட்சி வந்த பிற்பாடு பார்த்தீர்களானால் நம்ம வந்து அதிகமான வந்து carbon dioxide, carbon monoxide போன்ற விஷவாயுக்களை வந்து ஆகாய மண்டலத்துக்கு செலுத்துகிறோம். கார்பன் டை ஆக்சைடு வந்து ஒரு படலமாக வானமண்டலத்தில் நின்று கொண்டு வருகிற சூரிய வெப்பத்தை வந்து கீழே வேகமாக அனுப்புகிறது. அதே டைமில் இரவு நேரங்களில் மிக துரிதமாக செல்லக்கூடிய அந்த வெப்பமானது பூமியின் பகுதியிலேயே ஒரு பகுதி அளவு நிறுத்தப்படுகிறதுனால தூந்திர பகுதியில் உள்ள பனிப்பாறைகள் உருகும்போது அதனுடைய அது நீராக மாறி அது வந்து கடலுக்குள் செல்லும் பொழுது கடல் மட்டம் உயரும், கடல் சீற்றங்கள் அதிகமாகும். பூமியினுடைய மேல் பகுதி வெப்பமாகும் பொழுது அதிகமான வறட்சி உண்டாகும். நிலத்தடி நீர் கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறையும். இந்த நிலத்தடி நீர் இவ்வளவு கீழே போன உடனே இந்த காலகட்டங்களில் நாம் செய்ய வேண்டியது வந்து நீராதாரத்தை தமிழகத்தை பொறுத்தவரையிலும் மேம்படுத்தணும். எப்படி மேம்படுத்த முடியும்? ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் உள்ள அடமழை பீரியட்ல தண்ணீர் உபரி நீர்கள் வந்து கடலுக்கு போகாம இருக்கிற அளவுக்கு ஆங்காங்க அதிக குளங்களையும் நீர் குட்டைகளையும் செய்ய வேண்டியிருக்குது. ஆராய்ச்சி வந்து தற்போது வந்து கடல் ஓர பகுதிகளில் என்னென்ன ஆபத்துக்கள் வரும் அப்படிங்கிறது முதல் ஆய்வாக மேற்கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஐம்பது நூறு ஆண்டுகளில் அந்த நிலப்பரப்புகளில் உள்ள விவசாயம் எப்படி மாறுபடும் என்பதன் ஆய்வுகளை நாங்கள் வந்து இங்கிலாந்தில் உள்ள ஹேட்லி சென்டர் என்ற ஒரு பருவநிலை மாற்ற ஆராய்ச்சி மையம் இருக்கிறது. அவர்களுடைய உதவியுடன் இப்பொழுது வந்து நாங்கள் எல்லாம் ஆய்வை மேற்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஒரு இருபது ஏக்கருக்கு ஒரு கசிவு நீர் குட்டை, ஐந்து ஏக்கருக்கு ஒரு சின்ன குட்டை, இதையெல்லாம் செய்து நம்மை மேலாண்மை செய்து கொண்டால் இந்த தட்பவெட்ப மாற்றம், நீராதார குறைவு, அதிகமான ஈரப்பத குறைவு இந்த பகுதியிலிருந்து நம்மளை காத்துக்கொள்ளலாம்.
செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும் கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
பொன்னுசாமி பொன்னுசாமி, எனக்கு அத காதுல வச்சு கேட்கணும் போல ஆசையா இருக்குப்பா.
உன்கிட்ட ரோபோ பேசாது.
ஏன் அப்படி சொல்ற?
நீ பத்து ரூபா நோட்டா வச்சுட்டு அஞ்சு ரூபா காசை மீதி எடுக்கலையே, எடுத்தா தானே ரோபோவே பேசும். ரோபோவுக்கு எல்லாமே சரியா இருக்கணுமா?
தட்பவெப்பநிலை மாற்றம் கால்நடை வளர்ப்பில் ஏற்படுத்தும் விளைவுகள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா?
தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் பி தங்கராஜு அவர்களுடைய கருத்து.
பூமியின் வெப்பமயமாதல் கால்நடை உற்பத்தியில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏவியன் ஃப்ளூ என்று சொல்லக்கூடிய பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல் என்று சொல்லக்கூடிய இன்ஃப்ளூயன்சா வைரஸ் எல்லாம் பல நாடுகளிலே அதிகமாக பரவி வருவதையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது தவிர பல்வேறு எமர்ஜிங் மற்றும் ரீ எமர்ஜிங் என்று சொல்லக்கூடிய புருசலோசிஸ், அதாவது கன்று வீசுதல் போன்ற நோய்களும், கோழிகளிலே ஐபிடி, ஐபிஆர் என்று சொல்லக்கூடிய பல்வகையான நோய்களும், குதிரைகளிலே கிளாண்டர்ஸ் என்று மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஒரு நோயும் இப்பொழுது வட மாநிலத்திலே அதிகமாக பரவியிருப்பதாகவும் அவர்கள் கணக்கிட்டுள்ளார்கள். வெப்ப உயர்வினால் மீன்களினுடைய இனப்பெருக்கமெல்லாம் மாறுபட்டு எங்கு அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுற்றுச்சூழல் இருக்கிறதோ அந்த இடத்திற்கு அவர்கள் மாறுபட்டு சென்று விடுகின்றன. ஆகையினாலே மீனவர்கள் அவர்கள் பிடிக்கக்கூடிய இடங்களிலே சரியான வகையிலே அவர்களுக்கு மீன்கள் கிடைக்காமல் போவதற்கும் இந்த வெப்பமயமாக்குதல் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றன. கால்நடைகள் மூலம் உருவாகும் மீத்தேன் வாயுவின் அளவை குறைக்க ஏதுவான மூலிகை பொருட்கள், அதாவது தாவர பொருட்களை கால்நடை உணவாக பயன்படுத்தலாம். இதனை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான ஆராய்ச்சியானது எங்கள் பல்கலைக்கழகத்தில் உணவியல் துறையிலே இப்பொழுது நடந்து வருகிறது. கால்நடைகளுக்கான பசுந்தீவனத்தை புல் வெட்டும் கருவி கொண்டு சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அளிப்பதன் மூலியமாக செரிமானத்தை எளிதாக உருவாக்கி மீத்தேன் வெளியேற்றத்தையும் குறைக்க முடியும். இயற்கை சூழலுக்கு ஏற்ற இயற்கையினுடைய வளத்தை வைத்துக்கொண்டு கால்நடைகளையும் விவசாயத்தையும் செய்தோமானால் ஒரு நன்மை பயக்கும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே.
கேட்டீங்களா? அடுத்ததா சிகப்பு சீலை கட்டி இருக்கிற சின்னத்தாயி, ரோபோ கையில இருக்கிற கருவியை உங்க காதுல மாட்டி கேளுங்க.
என்ன பொன்னுசாமி, ஒண்ணுமே கேட்கலையே.
அது எப்படி கேக்கும்? அஞ்சு ரூபாய ரோபோ முதுகுல இருக்கிற பெட்டியில வையுமா. ம், இப்ப கேளுமா.
Carbon credit three dimensional factory. என்ன ஆங்கிலத்தில் பேசுகிறேன் என்று ஆச்சரியமாக இருக்கிறதா? நான் கம்ப்யூட்டர் இயந்திர மனிதன் ஆயிற்றே.
தமிழ்நாடு அரசு வனத்துறையின் தலைமை வன பாதுகாவலர் டாக்டர் எஸ் பாலாஜி அவர்கள் கூறும் கருத்துக்கள்.
முக்கியமாக வனங்கள், வனங்களில் இருக்கக்கூடிய மரங்கள் மூன்று பக்கத்திலிருந்தும் உயரத்திலும் சரி, அகலத்திலும் சரி, நீளத்திலும் சரி, அவை ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய தொழிற்சாலைகளாகும். ஆகவே இந்த உலகம் வெப்பமடைதலை குறைப்பதற்கு ஒரு முக்கிய வழியாக நாம் கருதக்கூடியது இருக்கக்கூடிய வனங்களை நன்றாக பேணி அவை அழிந்துபட்டிருந்தால் அவற்றை மேம்படுத்துவது ஒன்று. இரண்டாவது, புதியதாக வனங்களை, புதியதாக மரத்தோட்டங்களை நாம் வெளியில் அதிகமாக உற்பத்தி செய்ய வேண்டும். இது வந்து உலக அளவில் நாம் எல்லோரும் சேர்ந்து செய்ய வேண்டியது. இது மட்டுமல்லாமல் சிடிஎம் என்று சொல்லக்கூடிய கிளீன் டெவலப்மெண்ட் மெக்கானிசம் என்ற ஒரு திட்டத்தின் கீழ் வளர்ந்த நாடுகள் வளர்ந்து வரும் நாடுகளிலே சில திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. அதிலே ஒன்று, மரங்களை இந்நாடுகளிலே வளர்ப்பதன் மூலம், இதை கார்பன் கிரெடிட் என்று சொல்கிறார்கள். இங்கே நல்ல வகையிலே மரங்களை வளர்த்தால் அந்த மரங்களிலிருந்து எத்தனை அவை கார்பன் டை ஆக்சைடு உட்கொள்ளுமோ அந்த அளவுக்கு கார்பன் கிரெடிட்டை மேலை நாடுகள் வாங்குவதற்கு தயாராக இருக்கின்றன. இதற்கு ஒரு சில கம்பெனிகள் முன்வந்துள்ளன. இப்பொழுது தமிழ்நாட்டிலே காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை இந்த நான்கு மாவட்டங்களிலும் விவசாயிகளை ஒரு சிறு சிறு குழுக்களாக அமைக்கிறார்கள். இந்த சிறு குழுக்களுக்கு அவர்கள் மரங்களை வளர்ப்பதற்கு உண்டான ஊக்குவிப்பை தருகிறார்கள். இதிலே வனத்துறையினுடைய தனியார் நிலங்களில் மரம் வளர்ப்பு என்ற திட்டத்திலும் இணைந்து அவர்கள் செயல்படுகிறார்கள். இப்படி வளர்க்கக்கூடிய மரங்கள் ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளாவது வைத்திருக்க வேண்டும். அப்படி வைத்திருந்தால் வளர்த்த ஆண்டிலிருந்து அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையை இந்த கார்பன் கிரெடிட் மூலம் அவர்கள் வழங்குகிறார்கள். இதுக்கு ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை, ஒவ்வொரு மரத்துக்கு முப்பத்தி ஏழு பைசா என்று ஒரு கணக்கு வைத்திருக்கிறார்கள். அது ஒவ்வொரு காலாண்டிற்கும் கொடுக்கிறார்கள். தட்பவெப்பநிலை மாற்றத்திலே வன விலங்குகளுடைய வாழ்வாதாரங்கள், அவை இருக்கக்கூடிய ஹேபிட்டட் மாற்றம் இருந்தால் நிச்சயமாக அதனால் இயற்கையாக இருக்கக்கூடிய விலங்கினங்களையும் பாதிக்கும். அதற்கு நாம் அதனுடைய தாக்கத்தை அறிந்து வனவிலங்கு மேலாண்மையிலும் மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கும். ஆக இயற்கையோடு இயைந்து வாழ வேண்டும் என்பதைத்தான் நமக்கு இந்த தட்பவெப்பநிலை மாற்றம் உணர்த்துகிறது என்று நான் கருதுகிறேன்.
வானம் பொழிவதெல்லாம் அந்த வனங்களின் உதவியிலே, காணும் வளங்கள் எல்லாம் அந்த காடுகள் கருணையிலே, அந்த காடுகள் கருணையிலே. அழகிய காடுகளே மனிதனின் ஆரம்ப வீடுகளே.
ஆமா பொன்னுசாமி, அஞ்சு ரூபாவை ரோபோ முதுகுல வைக்க சொல்றியே, இந்த பணத்தை என்ன செய்வ?
அத புறவு சொல்றேன்.
என்ன பொன்னுசாமி, காஞ்சிபுரம் மாவட்டம் பொன் விளைந்த களத்தூர் கே ஏ சேஷாத்ரி அவங்க என்னமோ சொல்ல ஆரம்பிச்சாங்க, அதுக்குள்ளார நின்னு போச்சே.
அம்மா, நான் அப்பவே சொன்னேன்ல, ஒவ்வொருத்தருடைய கருத்தை கேட்கணும்னா அஞ்சு ரூபா ரோபோ முதுகுல வைக்கணுமா, அப்பத்தான் கேட்கும்.
ம், அஞ்சு ரூபாவை ரோபோ மறந்தாலும் நீ மறக்க மாட்ட போல இருக்கே.
காதுல கருவியை மாட்டிக்கிட்டு விவசாயி என்ன சொல்றாருன்னு கேளுங்கம்மா.
இப்போ ஒரு விவசாயி ஒரு பத்து ஏக்கர் வச்சுருந்தான்னா அந்த பத்து ஏக்கர் நெல் தான் போடுவார். அந்த அளவுக்கு எங்களுக்கு ஏரி கண்வாய் ஒரு பெரிய நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கரா பாயக்கூடிய எங்களுக்கு பெரிய ஏரி தண்ணி விஸ்தீரணம். வருஷம் ஆக ஆக மழை பெய்யதான் ரொம்ப எங்களுக்கு கம்மியாக போயிட்டே இருக்குது. மழை பொய்த்து போனதுனால அந்த மாதிரி பண்ண முடியல. அந்த பத்து ஏக்கரா நெல் விவசாயி அவனுக்கு சாப்பாட்டுக்கு மஸ்ட்டு அரிசி வேணும். அதனால் ஒரு ஏக்கரா பண்ணிட்டு மீதி ஒரு அஞ்சு ஏக்கரா வந்து மக்காச்சோளம் பண்ணலாம், பூச்செடி பண்ணலாம்னு பண்ணிட்டு இருக்கோம். இப்போது அந்த காற்றின் வேகம் வரும்போது மழையும் சேர்ந்து வந்ததுனாக்க இரட்டை பாதிப்பாகும். அந்த சமயத்தில் கரும்பு சாய்ஞ்சி போடும், வாழை கொலை தள்ளும், அது முறிஞ்சு போடும். Because of இந்த தட்பவெப்ப மாற்றத்தினால்தான் இது நிகழ்ந்த வழியாக ரெகுலராக நாங்கள் பண்ணால் இதெல்லாம் வந்து ஆறத்துக்கு சான்ஸ் இல்லைன்னு.
அம்மா, தட்பவெப்பநிலை மாற்றம் சம்பந்தமா ஒரு கருத்தரங்குல வேளாண்மை வளர்ச்சிக்கான பன்னாட்டு நிதியத்தின் தலைவர் டாக்டர் எஃப் நுவான்ஸ் அவங்க பேசினதையும் பதிவு செஞ்சு வச்சிருக்கேன், கேளுங்க.
Climate change is a global environmental challenge. Unless urgent action is taken, climate change is likely to worsen global food security. Agriculture and forestry can play a key role in tackling climate change. Our role as international organizations is to ensure that farmers are able to access the carbon markets because they themselves are part of the solution to climate change.
உலக அளவில் தட்பவெப்ப நிலை மாற்றம் என்பது சுற்றுச்சூழலுக்கு ஒரு சவாலாக விளங்குகிறது. இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் உலகின் உணவு பாதுகாப்பு பாதிக்கப்படும். இந்த தட்பவெப்ப மாறுபாட்டினை எதிர்கொள்வதில் விவசாயமும் வனவளமும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பன்னாட்டு அமைப்பு என்ற வகையில் விவசாயிகள் கார்பன் வர்த்தகத்தில் ஈடுபடுவதை உறுதி செய்ய வேண்டும்.
பொன்னுசாமி ஐந்து ரூபாய் ஏன் வாங்குகிறார் என்று நான் சொல்லட்டுமா?
ஏ ரோபோ, நீ சும்மா இரு. அதுக்கும் பொன்னுசாமி அஞ்சு ரூபாவை உன் முதுகுல வைக்க சொல்லுவாரு. எதுக்குப்பா இந்த பணத்தை வசூல் பண்ற?
அம்மா, எனக்கும் ரோபோவுக்கும் ஒரு ஒப்பந்தம். வர்ற காசுல மரக்கண்ணு வாங்கி நான் நடவு செய்யணும். அப்பத்தான் ரோபோ மத்தவங்களுக்கு விஷயத்தை சொல்லும். காதுல கருவியை மாட்டிக்கிட்டு ரோபோ என்ன சொல்லுதுன்னு இப்ப நீங்க கேளுங்க.
இந்தியாவில் பசுமை புரட்சிக்கு வித்திட்ட பிரபல வேளாண் விஞ்ஞானி டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, உலகத்திலேயே வெப்பம் அதிகமாக வேண்டி வருது. ஆனால் நமக்கு ரெண்டு டிகிரி அதிகமானால் கூட நம்ம நெல் பயிர், கோதுமை பயிர், எல்லா பயிர்களும் விவசாயத்தில் ரொம்ப நஷ்டம் வரும். விவசாயத்தில் ஒரு டிகிரி சென்டிகிரேட் மேலே போச்சுன்னா ஏழு மில்லியன் டன் கோதுமை குறையும். உணவு பிரச்சனை ரொம்ப அதிகமாக போயிடும். நூற்றி நாற்பது நாள் சாதாரணமாக அறுவடை செய்கிறோம்னா கொஞ்சம் வெப்பம் அதிகமாக போச்சுன்னா நூற்றி இருபது நூற்றி முப்பது ஆகிடும். அது குறைஞ்சி போச்சுன்னா நமக்கு உற்பத்தியும் குறைஞ்சி போயிடும். அது மாத்திரம் இல்லை, டிரான்ஸ் பவுண்ட்ரி பெஸ்ட்னு கூட சொல்கிறோம். வேறு ஊர்லேருந்து வரலாம், புது புதுமான வியாதிகள் வரலாம், பூச்சிகள் வரலாம். பயிர் பாதுகாப்பு ரொம்ப முக்கியமாக வேணும். ஒவ்வொரு ட்ராப்னு சொல்கிறோம், ஒரு சொட்டு நீர் வந்தால் கூட மழையில் அதை சேமித்து வச்சுக்கணும். ஒவ்வொரு சொட்டு தண்ணியிலையும் நம்ம வருமானத்தையும் உற்பத்தியும் எப்படி அதிகமாக உண்டாக்கணுங்கிறது நமக்கு முக்கியமான நோக்கம். நமக்கு கிராப் லைஃப் சேவிங் டெக்னின்னு சொல்லுவாங்க. பயிரில் மழையே இல்லை, ரொம்ப எல்லாம் வாடி போச்சுன்னா திடீர்னு ஒரு நாளைக்கு மழை பெஞ்சா கொஞ்சம் அந்த யூரியா போட்டோம்னா அது நல்லா வந்துடும். ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு பஞ்சாயத்துலேயும் ஒரு மகளிர் ஒரு ஆண் அவங்கள கிளைமேட் ரிஸ்க் மேனேஜர்ஸ். நமக்கு தண்ணி போகாதா இருந்தால் ட்ரவுட் கோடுன்னு சொல்லுவோம். அந்த ட்ரவுட் வந்தால் எப்படி, வறட்சி வந்தால் மானாவாரி நிலம் மாதிரி வந்ததுன்னா அதெல்லாம் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு விட்டு, அது மாதிரி இல்லாத ஃப்ளட்ஸ் வந்தால் அதை என்ன செய்யணும், அதெல்லாம் இவங்களை ட்ரெயின் பண்ணி இந்த ஒவ்வொரு கிராமத்துலேயும் மக்களுக்கு எவ்வளவு குறைச்சலாக கஷ்டம் வருமோ அதை செய்யலாம். ஸோ உலகத்திலேயே ரெண்டு சொல்கிறாங்க. ஒன்று மிட்டிகேஷன், எப்படி இந்த டெம்பரேச்சர் அதிகமாக போகாது நம்ம பிளானட் பாதுகாத்துக்கலாம்னு. இன்னொன்று அடாப்டேஷன், அதிகமாக போச்சுன்னா டெம்பரேச்சர் அதிகமாக போச்சுன்னா நம்ம எப்படி அதை பயிர்களை பாதுகாக்கலாம். அதனால இந்த drought management strategy, climate management ஸ்ட்ராட்டஜின்னுட்டு இப்படி வந்தால் நம்ம இப்படி செய்யலாம், அப்படி வந்தால் இப்படி செய்யலான்னுட்டு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடியே போட்டு வச்சுருவாங்க. அதே மாதிரி இனிமேல் இந்த கம்ப்யூட்டர் சிமுலேஷன் மாடல் சொல்லுவோம். மழை ஆரம்பிக்கவே இல்லை, இல்லாட்டா மழை வந்துட்டு திரும்பி உடனே நின்று போச்சு, இல்லாட்டா நிறைய ஒரே நாளில் அதிகமாக மழை பெஞ்சது அப்புறம் பெய்யலை. இதை போல் பருவநிலையை என்னெல்லாம் இருக்கலாம்னு அதை பார்த்து அதை முதலே இவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து அவங்களோட கிராமத்தில் அவங்களுக்கு எல்லாருக்கும் சகாயம் செய்வாங்க. கான்சர்வேஷன் ஃபார்மிங்னு சொல்லுவாங்க. அதாவது நிலத்தோட தரத்தை நம்ம எப்படி பார்த்துக்கிறது, சாயில் ஹெல்த் கேர் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் செஞ்சால் தான் அதுக்கு தான் க்ரீன் அக்ரிகல்ச்சர், பசுமை விவசாயம்னு சொல்லுவோம். Integrated natural resources management, more knowledge intensive, not chemical intensive. இந்த பருவநிலை மாறினா கூட நம்ம விவசாயத்தை எப்படி பாதுகாக்கிறது என்பதை நம்ம அதிகமான கிராம அறிவு புரட்சி வேண்டியது. அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஒரு ஐம்பது இடத்துல கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மில்லியன் டன், பத்து லட்சம் டன் அரிசி, கோதுமை, சோளம், மக்காச்சோளம் இதெல்லாத்தையும் ஐம்பது இடத்துல சேர்த்து வச்சுக்கணும். அதனால நம்ம ஃபுட் செக்யூரிட்டி இந்தியாவில் ஹோம் க்ரோன் குட், அதான் மகாத்மா காந்தி சொன்னார், Gram Swaraj is the pathway to Purna Swaraj சொன்னார். கிராமத்துக்கெல்லாம் ஒரு சுதந்திரம், உணவு பஞ்சம் இல்லாத ஒரு சுதந்திரம் வரணும், அது ரொம்ப முக்கியமானது.
இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும். நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
பரவாயில்ல பொன்னுசாமி, பலவித தகவல்களை இந்த ரோபோவுல பதிவு செஞ்சு வச்சிருக்கியே. விஞ்ஞானிங்க முதல் விவசாயிங்க வரைக்கும் சொன்ன கருத்துகள் எல்லாமே பயனுள்ளதா இருந்துச்சு.
அம்மா, நான் இந்த எந்திர மனுஷனை கிராமம் கிராமமா எடுத்துக்கிட்டு போய் இப்ப நீங்க கேட்ட விவரங்களை மத்தவங்களையும் கேட்க வச்சு விழிப்புணர்வை ஏற்படுத்த போறேம்மா.
ரொம்ப சந்தோஷம் பொன்னுசாமி. நானும் டெல்லிக்கு போனப்புறம் தட்பவெட்ப நிலை மாற்றம் சம்பந்தமான துறையில உன்னை பத்தியும் இந்த ரோபோ விஷயங்களையும் எடுத்து சொல்லி உனக்கு தக்க சன்மானமும் சான்றிதழும் கிடைக்க நான் உதவி செய்யறேன்.
ரொம்ப நன்றிங்கம்மா, நான் வரேம்மா.
நேயர்கள் இதுவரை கேட்டது இயற்கை வளம் கொழிக்கச் செய்திடுவோம் சித்திரம்.
அமைப்பு ராகவ ராஜகோபால், எஸ் முருகேசன்.
விண்ணும் மண்ணும் புரியும் விந்தை விவரம் என்னவென புரிந்து கொண்டால்.
வீழும் மழை நீர் வீணாகாமல் விளைநிலம் திருத்தி வேளாண்மை செய்தால் மண்ணெல்லாம் பொன்னாகும், மண்ணெல்லாம் பொன்னாகும், இந்த மண்ணெல்லாம் பொன்னாகும்.